வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நம்மளோட Grand Nawfal Recipeயில் காடை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். நீளமாக நறுக்குன ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கியதும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துடலாம். தீயை மீடியமாக வச்சு தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒன்றரை டீஸ்பூன் குழம்பு மசாலா பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் பெருஞ்சீரக பொடி சேர்த்து ஒருக்க நல்லா கலந்து விட்டுறலாம். நாலு காடையை நல்லா கழுவி தண்ணியை வடிய விட்டு வச்சுருக்கேன். காடை சேர்த்துடலாம். மசாலாவோட ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா பரட்டி விட்டுறலாம். நம்மளோட சுவைக்கு தக்கன உப்பு சேர்த்துடலாம். ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுறலாம். தீயை மீடியமாக வச்சு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சிடலாம். தண்ணியெலாம் வற்றி காடை ஓரளவுக்கு வெந்துருச்சு. ஒருக்க கலந்து விட்டு தீயை குறைவாக வச்சு பத்து நிமிஷம் வேக வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஆயிருச்சு, திறந்து பார்த்துடலாம். காடை கிரேவி ரெடி ஆயிருச்சு. மல்லி இலை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுவையான காடை கிரேவி ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Grand Nawfal Recipeக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.